நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் மணற்காடு கடற்கரைக்கு தான். இது வெறும் கடற்கரை என்று சொல்வதை விட நிறைய மக்களின் வாழ்வியலை பிரதிபலிக்கும் இடம் என்றும் சொல்லலாம்.
எங்களுக்கு வேறு தொழில் ஒன்றுமே தெரியாது.
இதை செய்து செய்து வெண்டை இதை போட்டாலும் தான் பிள்ளைகளுக்கு சாப்பாடு.
கடலின் அலைகளை ரசிக்க வந்தவர்கள் ஒரு பக்கம், அதே நேரம் கடலில் தங்கள் உணவுகளை தேடும் சில பேர், இப்படியான காட்சிகளையும் காணக்கூடியதாக இருக்கின்றது.
இது எந்த ஊருன்னா என்ன ஒர்க் பண்ணுறீங்க? உங்களோட தொழில் அதை பற்றி சொல்லுங்க.
இது மணல் காடு.
உங்களோட தொழில் என்ன?
எங்களோட தொழில் கடை தொழில் தான். எங்களுக்கு வேறு தொழில் ஒன்றுமே தெரியாது. மணற்காட்டை பொறுத்த வரைக்கும் முழு பேரும் கடை தொழில் தான்.
ஆ.
வந்து தூண்டியை தூண்டியன்னு சொல்கிறேன். தூண்டி
ம்.
வந்து தெறிக்கி கொழுவுறோம், கொழுவி போட்டு திரும்ப இதுக்கு ஒவ்வொன்றுக்கு மீன் குத்துவோம். ஒவ்வொன்றுக்கு மீன் குத்தி அடுக்கி போட்டு திரும்ப கடலில் கொண்டு ஒவ்வொன்றா திருப்பி விடணும் தான்.
அதில் மீன் நிறைய கிடைக்குமோ?
எல்லா நாளும் கிடைக்காது, சில நாளில் கிடைக்கும். இதில் 800 தூண்டில் இருக்குது. இதே மாதிரி 800. இன்றைக்கு இருந்த மீன் 2.5 கிலோ மீன் தான் இருந்து. எல்லா நாளும் இருக்க வேண்டியதில்லை, எல்லா நாளும் இல்லையா இருக்குது.
இதுதான் நம்மளோட வாழ்வாதாரமே தான்.
ஓ, இதுதான் வாழ்வாங்க.
இதுக்கு எதாவது டெக்னிக் இருக்குதா?
இப்போ அப்படி ஒன்று இருக்கு.
ஆ.
இது மீனை குத்தி அப்படியே ஒவ்வொரு இப்போ நாங்கள் எப்படியே குத்துறோம், இதே மாதிரி ஒவ்வொன்றும் அடுக்கணும். அங்கே அப்படி இருக்குது, தெருக்கி தெருக்கி இதில் அடுக்கணும். அடுக்கி போட்டு திரும்ப இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மீன் குத்தணும். சின்ன மீன் துண்டா வட்டி வட்டி குத்தி திருப்பி இதை இந்த பெட்டிக்கை சுத்தோர அடுக்கும். சுத்தோர அடுக்கி போட்டு திருப்பி கடலில் கொண்டு போய் ஒவ்வொன்றா திருப்பி விடணும். இல்லாட்டா எல்லாம் கொண்டா வாங்க.
அப்போ அதால உங்களோட இது குடும்பத்துக்கும் செலவு.
குடும்பத்துக்கு அதான் எல்லா நாளும் ஒரு மாதிரி இல்லை, கஷ்டம் தான். இதே பாருங்க, அந்த 800 துண்டில் 2.5 கிலோ தான் மீன். 2.5 கிலோ மீன்னா என்ன?
நல்லா தெரிக்கிற ஆளுக்கு 1000 கொடுக்கணும்.
கூலிக்கு வேலை செய்யறாங்க,
இல்லை
அதை கொடுக்கத்தானே வேணும்.
இல்லை சொல்கிறேன், இல்லை பேட்டி அதையும் சொல்லித்தான் தெரிக்கிற ஆளுக்கு கொடுக்குறோம், அதையும் சொல்லித்தான்.
குத்துறாக்கு மீன் எடுத்தது 800 ரூபாக்கு. ஓ, 800 ரூபாக்கு மீன் வாங்கி தான் குத்துறது. இதுக்கு 800 ரூபா தெரிக்கிற தட்டுறாக்களுக்கு 1000 ரூபா, 200 ரூபா தான் மிச்சம் இல்லை.
இப்போ போட்டு எவ்வளோ நேரத்தில் நீங்கள் மேலே எடுப்பீங்க?
இதை தூக்குறதும் இது ஒரு மணித்தியாலம் தான், அதுக்கு மேலே இல்லை.
ஓ.
ஒரு மணித்தியாலம் தான் இது தூண்டில் தான். இது பின்னாலும் சரி இல்லை, காலை மேலே இருட்டோட வைக்கணும்.
4 மணிக்கு கொண்டு வச்சால் 5 மணிக்குள்ள கத்துவாங்க. ஒவ்வொரு மீனாக இதே சைஸில் வெட்டி இது இன்னொரு தூண்டலுக்கும் குத்தணும்.
உங்களுக்கு என்ன மீன் அதுக்கு பயன்படுத்துறதுக்கு?
சாலை
சாலை.
சாலை மீன் தான் பயன்படுத்துகிறேன் தூண்டலுக்கு. கணவாயம் போடுறது சாலை கூடுதலாக.
தான் தெரிஞ்சு கொண்டு
கூடிய என்ன சொல்கிறது பலச்சாலை. இப்போ கரவலையில் இருக்கிறதா சாலை ரெண்டும் ஒன்று தான். சூட சாலை
இல்லை, சாலை வந்து கொஞ்சம் உருண்டை மாதிரி இல்லை வேணும் கொஞ்சம் அந்த
ஓ சூடு என்றது அது ரெண்டு சாலை இருக்கு. கயட்டி சாலை நெடுஞ்சாலை இருக்கு. அந்த பேர் இருக்கு.
அவர் கீரை மீன் சொல்லு.
இதில் சாலையில் கொஞ்சம் வித்தியாசம், கீரி மீன் கொஞ்சம் பெருசு.
அதில் சின்ன முள்ளு வளர்த்தாங்க.
இதுக்குள்ள இது தெரிஞ்ச குத்துனால ஒரு நாளைக்கு 1000 ரூபா.
ம்.
மீன் கிடந்தால் கிடைக்கும், இல்லாட்டி அவங்களும் பாவம் தான்.
உங்களோட வீட்டை எத்தனை பேர் இருக்கீங்க? உங்களுக்கு இது என்ன மாதிரி?
எனக்கு 3 பிள்ளைகள். இவர் கதைக்கிறே இல்லை. இதுதான் எங்களோட தொழில். இது எங்களோட உண்டவுட் அண்ணா, அண்ணாவோடு தான் நாங்கள் தொழில் செய்கிறோம். இதை செய்து செய்து வேண்ட இதை போட்டால தான் பிள்ளைகளுக்கு சாப்பாடு.
அப்போ இங்கே தங்கி இருக்கிறதா நீங்கள்?
எங்களோட வீடு பக்கத்தில்.
இந்த இது என்னத்துக்கு
இதுகள் தொழிற்சாமான்கள் வைக்கிறது.
இது தொழிற்சாமான்கள் வைக்கிறதுக்கு பாடி
எண்ணெயால் எங்களோட டேங்க்
விட பக்கத்தில் வைக்கலாம் இல்லை?
வீடு அது 300 மீட்டர் இருக்கும்.
பக்கத்தில்.
நீங்கள் இங்கே கடலுக்கு போகிற நீங்கள் போட்டு உங்களுக்கு இருக்கல,
ஆமாம். ஓ இருக்குது.
இந்த
இதுதான்
அதில் நீங்கள் உழைச்சி எடுத்ததால்.
இது அண்ணாண்டு சொந்த போட்டு.
ஆ, எவ்வளோ வரும் இந்த ஓட்டு அளவு?
இன்ஜினும் போட்டுமா 10 லட்சத்துக்கு.
ஆ,
இதையும் பிந்திட்டு வேறு 10 மணிக்கு வந்தா நேரம் 4 மணி 5 மணி ஆகும் வீட்டை போவோம்.
5-6 மணியாக தெரிச்சு முடியும்.
சாப்பாடு மீன் பிடிக்கிறது விலையில மீன்கள் இல்லை.
ஆ.
இப்போ இந்த விலையெல்லாம் இல்லை.
இது என்ன போட்டை சுற்றி தனித்தனியாக நிற்குமா அப்படி?
இல்லை இல்லை, 1.5 கிலோமீட்டர் நீளத்துக்கு நீளம் 1.5 கிலோமீட்டர் நீளத்துக்கு போல
ஓ, இது என்ன அப்புறம் பிடிச்சி இழுப்பீங்க
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு ஒரு தொழில் செய்கிறோம்.
இப்படியே ஒவ்வொன்றா இழுத்து கொண்டு வரணும் அங்கே இருந்து.
கையால்?
ஓ கையால் இழுக்கும்.
விட்டா கை போடுறோம்.
அறுக்கா அறுக்குமா?
இது அறுக்காது, கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். இந்த தூள் கையில் வரைக்கும்.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் அனஸ்டீன்.
ஆ ஆ எவ்வளோ ஆழம் அந்த இது செய்கிறீங்க?
தொழிலா?
ஆ
இது 18 வயசுலேருந்து செய்கிறோம்.
இதெல்லாம் நாங்கள்
ஆ ஆ உங்களோட அப்பாவுக்கு செய்ததா?
25 வருஷத்துக்கு மேலே செய்கிறோம். இதுதான் தொழில். மணக்காட்டை பொறுத்தளவில் கடத்தொழிலை தவிர வேறு ஒன்றும் தெரியாது. நாங்கள் வேறு விவசாயம் அது ஒன்றுமே இல்லை.
ஆ. இந்த இடத்துல வந்து பிடிச்ச மீன் எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளோ விலைக்கு விற்கலாம்னு பார்த்தோன்றீங்கன்னா, இதுதான் மணக்காடு கடற்கரை. பாருங்க, இது அவங்களோட வேலை. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லுங்க. இந்த இடத்துல வந்து என்ன சாமான் வச்சாலும் அப்படியே கிடக்குமா. 1 லிட்டர் மண்ணெண்ணெய் கேன் வச்சாலும் அப்படியே கிடக்கும். ஒரு தடவை கூட எடுத்துட்டு போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த ஊர் மக்கள் அவ்வளோ நேர்மையாக இருக்கிற இதில் தெரியப்படுது. பட் இங்கே வந்து சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வேற இனம் வந்து சும்மா களைப்பாறினம். சொந்தக்காரர் எல்லாரும். ஆ இதால் இப்போ கரவலை இது வந்து.